தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். ஒளிரும் ஒலி ஒளி என்ற தலைப்பில் இது எனது இரண்டாவது படைப்பு. பனகல் அரசர். ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர், உயர் சாதி வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட மக்களின் பங்காளன், கல்விக்காகவும் பெண்களின் உரிமைகளுக்காகவும் தனி சட்டங்களை உருவாக்கியவர், நீதி கட்சியின் தலைவர், மெட்ராஸ் மாகாணத்தின் இரண்டாவது முதலமைச்சர், சட்டம், சமஸ்கிருதம் மற்றும் திராவிட மொழிகளை முழுதும் கற்றுத் தேர்ந்தவர், சென்னையில் உள்ள தியாகராய நகரை உருவாக்கியவர். இவையே இவரது முக்கிய சிறப்புகளாகும். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ காளகஸ்தி என்ற மிகவும் பிரசித்தி பெற்ற ஊரில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதியன்று பிறந்தார் பனகல் அரசர். இவரது இயற்பெயர் பனங்கண்டி ராமராய நிங்கார் என்பதாகும். பனகல் என்பது இவரது குடும்பப் பெயர். செல்வ செழிப்புமிக்க ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர். உயரிய வகுப்பை சேர்ந்தவர். உயர்நிலை கல்வியினை சென்னை திருவல்லிக்கேணி இந்து பள்ளியிலும் இளங்கலை படிப்பினை சென்னை மாநிலக் கல்லூரியிலும் படித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சட்ட படிப்பினையும் படித்தார். தத்துவம், சமஸ்கிருதம் மற்றும் திராவிட மொழிகளிலும் மிக பெரும் புலமை பெற்றிருந்தார் பனகல் அரசர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியா நான்கு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. மெட்ராஸ் மாகாணம், பம்பாய் மாகாணம், டெல்லி மாகாணம், கல்கத்தா மாகாணம் ஆகியவையே ஆகும். மெட்ராஸ் மாகாணம் என்பது முழுமையான தமிழ்நாடு, ஆந்திர தெலுங்கானா மாநிலங்களின் பெரும் பகுதிகள், கேரள கர்நாடகா பகுதிகளின் சில பகுதிகள், ஒடிசா மாநிலத்தில் உள்ள கஞ்சம் மாவட்டம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதேயாகும். மெட்ராஸ் மாகாணத்தை முதலில் ராஜதானி மெட்ராஸ் மாகாணம் என அழைக்கப்பட்டது. நீதி கட்சியை உருவாக்கியதில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் doctor C Natesan, T M Nair, P T Thyagaraya Chettiar ஆகியோர்களே ஆவர். இந்த மூவரும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாளன்று தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் என்ற ஒரு அமைப்பை துவங்கினார்கள். இந்த அமைப்பே பிற்காலத்தில் நீதி கட்சி என பெயர் மாற்றம் பெற்றது. நீதி கட்சியின் முக்கிய கொள்கைகள் பிராமணர் அல்லாதோரின் உரிமைகளை நிலைநாட்டுவது, சமூகத்தில் சமத்துவம், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அளிப்பது போன்றவைகளேயாகும்.
நூற்றுக்கணக்கான மாநாடுகளின் மூலமாக நீதி கட்சி பெரும் பலம் பொருந்திய கட்சியாக வலுப்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிராமணர் அல்லாதோர்க்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வழங்க கோரி பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் வாதிட சென்ற நீதி கட்சியின் குழுவில் பனகல் அரசர் இடம்பெற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி அறுபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சராக ஏ சுப்புராயலு ரெட்டி அவர்கள் பொறுப்பு வகித்தார். பதினேழு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் தேதி முதல் பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஏ சுப்பராயலு ரெட்டி அவர்களின் அரசாங்கத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்தார் பனகல் அரசர். முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த ஏ சுப்பராயலு ரெட்டி அவர்கள் உடல் நலக் குறைவால் மரணமடையவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி முதலமைச்சர் பதவியை ஏற்றார் பனகல் அரசர். சென்னை மாகாணத்தின் இரண்டாவது முதலமைச்சர் பனகல் அரசர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும் காலம் அது. இவர் பதவி ஏற்றதும் அதிரடியான சட்டங்களை உருவாக்கினார். இந்து சமய அறக்கட்டளை மசோதா, பெண்களுக்கு வாக்குரிமை, பெண்களும் தாழ்த்தப்பட்ட அனைவரும் கோவில்களுக்குள் சென்று இறைவனை வழிபடும் உரிமை, அனைத்து இந்து கோயில்களையும் அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, கோவில் நிலங்கள் அனைத்தையும் அரசின் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வருவது, தனி நபர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோவில்களையும் மீட்பது போன்ற கவர்ச்சிகர திட்டங்களை வகுத்து இவை அனைத்தையும் மசோதாக்களாக அலங்கரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டமாகவும் அங்கீகரிக்கச் செய்தார் பனகல் அரசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் வகுப்புவாத அரசு ஆணை உருவாக்கப்பட்டது. அதன்படி பிராமணர் அல்லாதோர்க்கு நாற்பத்தி நான்கு சதவிகிதமும், பிராமணர்களுக்கு பதினாறு சதவிகிதமும், முஸ்லிம்களுக்கு பதினாறு சதவிகிதமும், ஆங்கிலோ இந்தியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு பதினாறு சதவிகிதமும், பட்டியலின மக்களுக்கு எட்டு சதவிகிதமும் என வேலைவாய்ப்பில் பனகல் அரசர் காலத்தில் உறுதி செய்யப்பட்டது. இதே ஆண்டு திருமண சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து கலப்பு திருமணங்களை ஆதரித்து தனி சட்டத்தை உருவாக்கினார் பனகல் அரசர். ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை பறையர்கள் என அழைக்கக்கூடாது எனவும் இவர்களை ஆதி திராவிடர்கள் எனதான் அழைக்க வேண்டுமென தனி சட்டத்தை இயற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொழில்களுக்கான மெட்ராஸ் மாநில தொழிற்சாலை உதவி சட்டம் நிறைவேற்றப்பட்டது. தொழில் தொடங்குபவர்களுக்கு அரசின் சார்பாக அனைத்து நலத்திட்டங்களையும் வகுத்து நிறைவேற்றி தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் நவம்பர் இருபத்தி ஏழாம் நாளன்று பனகல் அரசர் அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அப்போது நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் முதல்வரானார் பனகல் அரசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு விடுதிகளை நிறுவினார். அரசு நிலங்களை ஆக்கிரமித்து தனதாக்கி கொண்டிருந்தவர்களிடமிருந்து நிலங்களை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தந்து இவர்களின் வாழ்க்கையை மேலோங்கச் செய்தார். மெட்ராஸ் மாகாணத்தின் பொதுப்பணித்துறையை மறுசீரமைத்தார். கிராமப்புறங்களில் மருத்துவ வசதிகள், சுகாதாரமான குடிநீரை வழங்குவது, தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவது, சித்த மருத்துவத்தை தழைக்கச் செய்வது போன்ற திட்டங்களையும் பனகலரசர் செயல்படுத்தினார். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மெட்ராஸ் பல்கலைக்கழக சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆந்திர மாநில பல்கலைக்கழக சட்டமும் நிறைவேறியது. மருத்துவ படிப்பினை படிக்க சமஸ்கிருத மொழி தெரிந்திருக்க வேண்டுமென்ற நிலை அப்போது இருந்தது. இந்த நிலையை மாற்றி யார் வேண்டுமானாலும் மருத்துவ படிப்பினை படிக்கலாம் என்ற ஆணையை பிறப்பித்தார் பனகலரசர். சென்னையை விரிவுபடுத்த விரும்பிய பனகலரசர் பெரிய குளத்தை மூடி நிலப்பரப்பாக்கி தியாகராய நகரையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளையும் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் பனகலரசர் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு தேர்தல் மூலமாக வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற பனகல் அரசரை பாராட்டி பனகல் அரசர் என்ற பட்டத்தை ஆங்கிலேய அரசு இவருக்கு வழங்கியது. இவருடைய அரசாட்சியையும் நிர்வாக திறமையையும் மெச்சி தரப்பட்டதுதான் பனகல் அரசர் என்ற பட்டம். பனகல் அரசரின் ஆட்சி காலத்தை சமத்துவ ஆட்சி என்றும் சமூக நீதி ஆட்சி என்றும் மக்களால் பெரிதும் போற்றப்பட்டது. பனகல் அரசர் தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற பின் பிராமணர்கள் ஒன்றிணைந்து மதுரையில் சமஸ்கிருத மாநாட்டை நடத்தினர். சிறப்பு விருந்தினராக பனகல் அரசரும் அழைக்கப்பட்டிருந்தார். மேடையில் பேசிய பேச்சாளர்கள் அனைவரும் இவரையும் இவரது கட்சியினையும் இவரது ஆட்சியினையும் சமஸ்கிருத மொழியில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேசிக்கொண்டிருந்தனர். கடைசியாக பனகல் அரசர் பேசத் துவங்கினார். தெல்ல தெளிவுடன் இலக்கிய நயத்துடனும் எந்தவித பிழையும் சலனமும் இன்றி சமஸ்கிருத மொழியில் பேசி கூட்டத்தை முடித்தார். பனகல் அரசர் அவர்கள் எம்ஏவில் சமஸ்கிருதத்தை விருப்ப பாடமாக படித்தவர் என்பது மேடையில் அமர்ந்தவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. மேடையில் இருந்த அனைவரும் வாயடைத்து போயினர். நீதி கட்சியின் தலைவர் பொறுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரை பனகல் அரசர் இருந்தார். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர் பட்டியலை இப்போது காண்போம். சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் ஏ சுப்பராயலு ரெட்டி, இரண்டாவது முதலமைச்சர் பனகல் அரசர். இவருக்கு பின்பாக வரிசையாக பி சுப்பராமன், பி முனுசாமி நாயுடு, ராமகிருஷ்ண ரங்காராவ் என்கிற பொப்பிலி ராஜா, பி டி ராஜன், ராமகிருஷ்ண ரங்காராவ் என்கின்ற பொப்பிலி ராஜா, கூர்மா வெங்கடரெட்டி, ராஜகோபால் ஆச்சாரி, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி, பூச குமாரசாமி ராஜா ஆகியோர் பதவி வகித்தனர். பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மூன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பனகல் அரசர் முதல்வர் பதவியில் இருந்தார். மெட்ராஸ் மாகாணத்தின் மிக பெரும் ஆளுமையாகவும் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தார். ஜனநாயகத்தின் ஆதரவாளராகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பெண்கள் இவர்களின் நலன்களில் மிகுந்த அக்கறை கொண்டவராகவும் விளங்கினார் பனகல் அரசர். பனகல் அரசருக்கு பின் நீதி கட்சி பலவீனமடைந்தது. இதற்கு திறமையான தலைவர்கள் இல்லாததே நீதி கட்சியின் வீழ்ச்சிக்கு காரணம் என சொல்லப்பட்டது. குளிர்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்ட பனகல் அரசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாளன்று அறுபத்தி இரண்டாவது வயதில் மரணமடைந்தார். பலவீனத்தால் வீழ்ச்சியடைந்த நீதி கட்சியின் தலைமை பொறுப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் தந்தை பெரியார் அவர்கள் ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் நீதி கட்சி திராவிடர் கழகமாக உருமாறியது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.